Good morning. விக்டோரிஸ்ங்கிற காரை இன்னைக்கு அம்பாள் ஆட்டோ லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த விக்டோரிஸ்ங்கிறது ரொம்ப பலரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கார். இவ்வளோ ப்ரீமியமான ஒரு கார், இவ்வளோ ஃபீச்சர்ஸோட மாருதியோட ஹிஸ்ட்ரியில இந்த மாதிரி ஒரு கார் லான்ச் ஆனதே இல்லை. பட் அரீனா ஷோரூம்ஸ்ல இந்த காரை வந்து இந்த டேக்லைனே பார்த்துருப்பீங்க, it's got it ஆல்னு சொல்றாங்க. It's got it all. அந்த கார் இல்லாத ஃபீச்சர்ஸே கிடையாது. நீங்க அடாஸ் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி, சன்ரூஃபாக இருந்தாலும் சரி, ஜெஸ்டர் கண்ட்ரோல் டெயில் கேட்டாக இருந்தாலும் சரி, ஆஹ் எல்லாமே இந்த கார்ல இருக்குது. சன்ரூஃப் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஃபீச்சர் ரிச் கார் இந்த கார். எல்லாத்துக்கும் மேல சேஃப்டி பத்தி பேசியிருக்காங்க. இந்த கார் வந்து போத் பிஎன்சிஏபி அண்ட் ஜிஎன்சிஏபி ரேட்ல ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வாங்கியிருக்கு. இந்த கார் ரொம்ப சேஃப் மட்டும் இல்லை, இந்த கார் வந்து ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான ப்ரைஸஸ்ல வந்திருக்கு. டென் பாயிண்ட் நைன்ல ஸ்டார்ட் பண்ணி நைன்டீன் பாயிண்ட் நைன் வரைக்கும் இந்த கார் விக்டோரிஸ் நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த காரை பார்த்துருப்பீங்க, வெரி வெரி ஸ்டைலிஷ். இந்த ஸ்டான்ஸ்ல இருந்து எல்லாமே ரொம்ப அட்ராக்டிவா இருக்குது. பத்து டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வண்டி கிடைக்குது. ஆஹ் வண்டியோட ஸ்டைல் ஃபீச்சர்ஸை பற்றி சொல்லாதவங்களே இல்லை. இந்தியா முழுக்க ஆட்டோமொபைல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே இந்த காரை பற்றி பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் கூட நெகட்டிவா அந்த காரை பற்றி ரிவ்யூ சொல்றதுக்கு ஒண்ணுமே கமெண்ட் இல்லை. ஸோ ஒரு சமீபத்தில் லான்ச் ஆன கார்ல இவ்வளவு பாசிட்டிவ் ரிவ்யூ ஆன கார் எதுவுமே இல்லை. ஸோ இந்த காரை இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம். எல்லாரும் வந்து இந்த காரை நேரில் பார்த்துட்டு சீக்கிரமா புக் பண்ணுங்கன்னு அம்பாள் ஆட்டோ சார்பாக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். லான்ச் பண்ணது வந்து விஜய் டிவி புகழ் கோபிநாத் வந்து லான்ச் பண்ணாரு. அவரோட ஸ்பீச்சையும் பார்த்துருப்பீங்க. அதுவும் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து பங்கெடுத்தமைக்கு நன்றி.